இன்னைக்கு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாம் அதுக்கு முதல்ல வெங்காயம் வதக்கிக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசு முழுசாக போடுங்க அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம் வேர்க்கடலை பூந்து இஞ்சி காஞ்ச மிளகாய் ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க இன்றைக்கி நம்ம கருப்பு சேர்த்துக்கோம் சேர்த்துட்டோம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணலாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இப்போ இது நல்லா வதங்கட்டும் இப்போ வதங்கணுன்னே பார்க்கலாம் இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு இதை நம்ம அப்படியே எடுத்து ஆற வச்சோன்னா இப்போது அதே கடையில் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க கத்திரிக்காய் நல்லா வேகட்டும் கத்திரிக்காய் சேர்த்துட்டோம் இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு இதில் நாம் அரைச்சி வச்சிருந்தாலேயே அந்த விழுதுகளை இதில் ஊற்றிடலாம் இப்போ நல்லா கிளறி விட்டலாம் இதில் நம்ம இன்க்ரீடியன்ஸ் நிறைய போட்டிருக்கோம் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் நம்ம போட்டிருக்கோம் இப்போ இதில் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்திடலாம் இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அதோட திக்கா கரைச்சி வச்சா புளி சேர்த்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் கலந்து விடலாம் நம்ம எல்லாமே இப்போ சேர்த்துட்டோம் இது நல்லா கொதிக்கட்டும் கொதித்த உடனே லாஸ்ட்டாக நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் நல்லா உடனே பார்க்கலாம் இப்போ எல்லாமே நல்லா ரெடி ரெடியாகிடுச்சு குழம்பு இப்போ பாருங்கள் கத்திரிக்காய் எல்லாமே வெந்திருக்கு நல்லா கொதிச்சிருக்கு சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி இப்போ ஃபைனலாக நம்ம இந்த குழம்புல என்ன ஊற்ற போகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம கொஞ்சம் இதுக்கு தேன் விட்டலாம் ஒரு ஸ்பூன் நீங்கள் சுத்தமான தேன் விட்டலாம் இந்த குழம்புல இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இப்போ கொஞ்சமாக இதில் கருவேப்பில தூவி விட்டுலாம் கருவேப்பிலை தூவி விட்டுட்டோம் சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி இதே மெத்தடில் இதே நம்ம சேர்த்தோம் இல்லையா இதே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சூப்பரான கத்திரிக்காய் தேன் குழம்பு ரெடி